சரி மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து கடலை பிடுங்க வந்திருக்கோம் நம்ம வேர்க்கடலை, ஓகேவா? ஸோ வந்து இன்றைக்கி வந்து கடலை பிடுங்கி நம்ம வந்து அதை ஆஞ்சி இன்றைக்கி பங்கு போட்டு எடுத்துக்கிட வேண்டியதான், ஓகேவா? எடுத்துக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். கடலையெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த இது ஃபுல்லாகவே கடலை தாங்க இருக்குது. அங்கே அந்த லாஸ்ட் வரைக்கும் நமக்கு கடலை இருக்குது. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி கடலை பிடுங்கிறோம், ஓகே? இப்போ பாருங்க மக்களே, இதுதான் கடலை. நம்ம இதுதான் பிடுங்கி எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே ஃபுல்லாகவே வந்து பிடுங்கிட்டு இருக்கோம், ஓகேவா? இதை பிடுங்கி இதை வந்து நம்ம ஆஞ்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து இதை எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்த தோட்டத்தோட ஓனர் இருக்கார்ல, அவருக்கு வந்து நம்ம இதை ஆஞ்சு கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கப்புறமா வந்து ஒரு பங்குலேருந்து இத்தனை பங்குக்கு ஒரு பங்கு நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கில் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம அதுக்காக தான் இவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அண்டு பாருங்கள் கடலை, இதுதான் கடலையோட செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடலையில் வந்து ஆக்சுவலாக வந்து இதை வந்து அவ்வளோவா இது இல்லை, கடலை விளைச்சல் இல்லை. என்ன ரீசன் எனக்கு இது தெரியாது. ஏன்னா நான் வந்து விவசாயம் பற்றி எனக்கு அந்தளவுக்கு இது தெரியாது, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஏதாச்சும் விவசாயிகள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா தயவு செஞ்சு அந்த கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த தோட்டத்து ஓனருக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவரும் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரோட இந்த கரியரை. ஸோ அவருக்கு நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிங்கன்னா அது அவங்களுக்கு உதவியாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்து சொல்லுங்கள், ஓகேவா? சரி மக்களே, இது கடலையெல்லாம் பிடுங்கி நமக்கு ரொம்ப டயர்டாகிட்டோம் பார்த்துடுங்க. அதனால் இது மாதிரி சாப்பிட வந்திருக்கோம். உண்மையாகவே சொல்கிறேன், இந்த மாதிரி வேலை செய்யும்போது நல்லா மரத்தை மூட்டில் உட்காந்துட்டு பழைய சாதம் வித்து பச்சை மிளகா இல்லைன்னா வெங்காயம் வச்சு சாப்பிட்டாக்கி வேறு லெவலில் இருக்கும். நம்ம அதை தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சாப்பிடுதோம். இது அனுபவம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஆஹா, வேறு லெவல், சத்தியமாக வேறு லெவல். இது வந்து நீங்கள் என்ன தான் ரிச்சாக சாப்பிட்டாலும் இதுக்கிட்ட வந்து நிற்க கூட முடியாது. அடிப்பொலி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலையை வந்து திருக்க போகிறோம். கடலை எப்படி திருக்கணும்னா இங்கே பாருங்கள், இப்படி இருக்குதுல்ல, நல்லா கடலையை ஒட்டி இந்த மாதிரி பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டோன்னாக்கி அதுக்கப்புறம் வந்து இங்கே இருங்க, அப்படியே திருக்கி விட்டோம்னா அது பாடு திருங்கி எல்லாம் விழுந்துடும். முடிஞ்சு போச்சு பாருங்க. இது ஈஸியாக இருக்கும். இதுவே நம்ம ஒன்று ஒன்றா பிடுங்கி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே இருங்க, இப்படியே ஒன்று ஒன்றா பிடுங்கன்னா நமக்கு டைம் ஆகும். அதனால தான் வந்து இப்படி பிடிச்சோமா முடிஞ்சு போச்சு. சூப்பராக முடிஞ்சிடும் எல்லாமே.
அள்ளிட்டு வாரதை எடுக்கணுமோ?
அதான் நமக்கு கொஞ்சம் முன்னால அள்ளிட்டு வா, அள்ளிட்டு வரது எடுக்கேங்க.
இது ஒரு ஆசை தான், விவசாயம் பண்ணியிருந்த மாதிரி. கடலை
எப்படி பிள்ளை தெரியுமா? வேலை செய்யல செய்ய மாட்டேன்.
போட்டோ
ஐயா அம்மா, என் பிள்ளையுடைய ஆசையும்.
போட்டோ எடுத்தாச்சு. நீங்கள் எந்த வச்சுக்க.
அவ்வளோதான். அண்ணங்க, இந்த குத்துமணிக்கு எத்தனை குத்துமணிக்கு ஒரு குத்துமணி கொடுப்பீங்க அளவுக்கு?
7க்கு 1ப்பா நாங்கள் கொடுக்குறது.
7க்கு 1ஆ? சரி, ஓகே மக்களே, பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து இப்போ எடுத்திருக்கோம் இல்லையா, இது வந்து 7 வந்து அவங்களுக்கு எடுத்துப்பாங்க நம்ம பண்ணியிருக்கிறதுல. மீதி ஒரு குத்துமணி வந்து நமக்கு கொடுப்பாங்க பங்குக்கு. இதுதான் எங்களோட கணக்கு. நம்ம வந்து ஸோ அதை வாங்கிடுவோம். ஓகேவா? அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
எத்தனை போட்டு? ரெண்டா?
ரெண்டு போட்டு.
அவங்க 7 கணக்கு எடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து 8வது கணக்கு நமக்கு கொடுக்குறாங்க. சரி, ஓகே மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலை எல்லாம் வந்து பிடுங்கிட்டு வந்தாச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, நமக்கு வந்து 7 குத்துப்பணின்னு நாங்கள் சொல்லுவோம் அந்த பாத்திரத்தை. அந்த குத்துப்பணி 7 குத்துப்பணி அவங்களுக்கு, ஒரு குத்துப்பணி நமக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ கொடுத்துருந்தோம்னாக்கி அவங்களுக்கு வந்து மொத்தம் 20 குத்துப்பணி கொடுத்துருந்தோம். அவங்களோட கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னாக்கி நமக்கு வந்து அவங்க 2.5 குத்துப்பணி நமக்கு கிடச்சிருக்கணும். பட் நமக்கு கிடச்சது பார்த்தீங்கன்னா 3 குத்துப்பணி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த பை ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து கடலை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஓகேவா? பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பழங்காலத்தில் பண்ணாங்க, பண்டமாற்று முறை தான் பண்ணாங்க. அதே போல் தான் இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீன்ஸ் இந்த மாதிரி கடலை பறிக்க போகும்போது இத்தனை இது பறித்து கொடுத்தீங்க எங்களுக்கு, உங்களுக்கு இவ்வளோ தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பங்கு முறையாக தருவாங்க. இது வந்து ஒரு அவங்களுக்கு வேலைக்கு வேலையும் ஆச்சு, அதே சமயத்தில் நமக்கு ஒரு லாபமாக ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் ஊர் சைட்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது வந்து இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 7க்கு 1 கொடுத்துருக்காங்க. உங்கள் சைடில் வந்து வேறு ஏதாச்சும் முறையில் கொடுப்பாங்களா, இல்லை 7க்கு 1க்கு பதிலாக 5க்கு 1 கொடுக்கலாம், இல்லை 10க்கு 1 கொடுப்பாங்க. நிறைய ஊருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு 10க்கு 1 தான் கொடுத்து பழக்கம். ஆனால் இவங்க வந்து 7க்கு 1 சொல்லி நமக்கு அதை விடவும் அதிகமாகவே தந்திருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதே போல் உங்களுக்கும் ஏதாச்சும் அனுபவங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அதையும் கூட உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து போட்டு தரோம். ஓகேவா? இதே போல் அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு பழங்கால முறைகள், பழங்கால மருத்துவ முறைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், ரொம்ப எக்ஸைட்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Crime Brothers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஓகேவா? அது வரைக்கும் பாய்.